Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் நடத்திய கரூர் பரப்புரையில் நடந்த கோர சம்பவம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கி இருக்கிறது. சின்ன சின்ன குழந்தைகளுடைய மரணம் மனசாட்சி உள்ள ஒவ்வொருத்தரையும் மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. ஒரு குழந்தைய கையில வச்சுக்கிட்டு, அண்ணா நான் வேலைக்கு போயிட்டேன், என் மனைவி என் குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிட்டா அப்படின்னு ஒரு தந்தை அழுற காட்சி. ரெண்டு பிள்ளைய பெத்தவனா நிச் என்னால அந்த இந்த இரவை கடக்க முடியல, ஒரு நிமிடம் கூட தூங்க முடியல, கண்ணீரை தவிர வேற எதுவுமே இல்லை. கரூர் அரசு மருத்துவமனைக்கு அண்ணன் சீமானவர்களோடு போய் பார்த்தோம். எங்க பார்த்தாலும் மரண ஓலங்கள். கிட்டத்தட்ட முப்பத்தாறுக்கும் மேற்பட்டவருடைய உடல்கள் வந்து ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஒரு நான்கு பேருடைய உடல்கள் உடற்கூறு ஆய்வுக்காக காத்திருந்தது. அதுல ஒரு ஒன்பது வயது சிறுவன், அவனுக்கு இது என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அவன் இறந்து போயிட்டான். ஒன்றரை வயது குழந்தை, விஜய் யாருன்னு கூட அவருக்கு தெரியாது, அவர் இறந்து போயிட்டாரு. ரெண்டு கர்ப்பிணி தாய்மார்கள் அவங்க இந்த கூட்டத்துல சிக்கி இறந்து போயிருக்காங்க. ஒரே குடும்பத்தை சார்ந்த தாய், இரண்டு மகள்கள். அவரு அப்பா வேலைக்கு போயிடுறாரு, அவருக்கு தெரியாது இவங்க கூட்டத்துக்கு வரான்னு ரெண்டு பிள்ளையை கூட்டு வந்திருக்காங்க, இறந்து போயிட்டாங்க. ஒன்றரை வயது குழந்தை இழந்த மாற்றுத்திறனாளி, அவங்களுக்கு காதும் கேட்காது வாயும் பேசாது, தன் பிள்ளை இழந்ததை இறந்ததை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு கூட தெரியாம அதிர்ச்சியில மூழ்கி இருக்காங்க.
மார்ச் வரைக்கும் வந்துருச்சு. வீட்டுக்காரம்மா இழந்து பிள்ளை இழந்து பிள்ளை.
இப்படி எங்க திரும்பினாலும் ஒரு மிகப்பெரிய சோகம், ஒரு வரலாற்றுல ஒரு கருப்பு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கொடூரம், ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சோகம் நேற்று கரூர்ல நடந்து முடிஞ்சிருக்குது. ஒவ்வொருத்தரும் அவரவர் தரப்புல இது எப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே உண்மையிலேயே வந்து அந்த அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்த நபர்கள்ட்ட பல பேர்கிட்ட விசாரிக்கும் போது உண்மையிலே பேரதிர்ச்சி காத்திருந்தது. நான் நேற்றே காணொலியில பதிவு செஞ்சிருந்தேன். காலையில எட்டு மணிக்கு விஜய் அவர்களை பார்ப்பதற்காக கரூர்ல மக்கள் கூட ஆரம்பிச்சிடுறாங்க. எட்டே முக்காலுக்கு அவர் நாமக்கல் வருவதாகவும் பன்னெண்டே முக்காலுக்கு அவர் கரூர் வருவதாகவும் சமூக வலைதளங்கள்ல வாட்ஸ்அப்புகள்ல செய்தி வெளியிடப்படுது. ஒரு வார காலமாகவே இந்த செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவரை பார்க்க வேணுங்கிறதுக்காக எட்டு மணிக்கு கரூர்ல கூறான். எட்டு மணிக்கு வர்றவன் ஏழு மணிக்கே வீட்டுல இருந்து கிளம்புறான். கரூர் அந்த சுற்று வட்டாரத்துல கிளம்புறான். அப்ப யாருமே காலை உணவு சாப்பிடல. ஏ எட்டு மணிக்கு வந்துடுறான். ஆஹ் பெரிய இங்க வந்து நிக்கிறவன் யாருமே பெரிய பணக்காரனோ இல்ல பெரிய பின்புலம் கொண்ட எல்லாமே எளிய மக்கள். யார்ட்டையும் வந்து பெரிய அளவுல காசு கிடையாது, அன்றாட கூலிகள். இந்த இறந்து போன நாற்பது பேர்ல கிட்டத்தட்ட முப்பத்தாறுக்கும் மேற்பட்டவர்கள் வறுமையினுடைய கொடுமையில வாழக்கூடியவங்க, அன்றாடம் வேலை செய்யக்கூடியவங்க, கூலிகள் அவங்க எல்லாமே. அப்போ பெரிய அவங்க போய் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ல போய் ரூம் போட்டு தங்கியிருந்து அரசியல் கட்சி கூட்டத்தை பார்க்க மாதிரி வரக்கூடிய கூட்டம் கிடையாது. எல்லாமே அவரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் வந்திருக்கான். தண்ணி வாங்க கூட அவங்ககிட்ட காசு இல்லை. உண்மையிலே எந்த விதமான ஏற்பாடுகளையும் தவெக செய்யல.
வர்றவன் இத்தனை பேர் வருவான் அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லி காவல்துறை எழுதி கொடுத்துருக்காங்க. நான் வந்தது இருபத்தஞ்சாயிரம் பேர். விஜய் அவர்கள் வந்து ஐந்து மணிக்கு அங்க நாமக்கல்ல இருந்து கரூர் தேசிய நெடுஞ்சாலைக்குள்ள நுழைகிறாரு. கரூர் நுழைஞ்சி கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் அவர் கடப்பதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருக்கு. ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் மொத்தமா கடக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துல கடந்து போயிடலாம். ஆனா ஒரு அரை மணி நேரம் ஆகலாம். ஆனா ரெண்டரை மணி நேரம் ஆகுது. ஏன் ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்னா, அந்த தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து அவர் உள்ள நுழையும் போது கூட்டம் அங்கிருந்து நிக்குது. ரெண்டரை கிலோமீட்டருக்கு அடர்த்தியா கூட்டம் நிக்குது. இந்த ரெண்டரை கிலோமீட்டர் கூட்டமும் விஜய் அவர்களை பார்ப்பதற்காக நிக்குது. விஜய் அவர்கள் முன்னாடி கேரவன்ல உட்கார்ந்து அவர் கையசைச்சிருந்தா அவரை பார்த்துட்டு அந்த கூட்டம் அப்படியே கடந்து கடந்து போயிருக்கும். இவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த ரெண்டரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஸ்கிரீனை மூடிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு கேரவனுக்கு உள்ள போயிடுறாரு. ஒருவேளை ப்ரிப்பேர் பண்றதுக்காக போனாரா இல்ல உணவருந்த போனாரா, ஏதோ இருக்க போயிட்டார். தன்னை பார்க்க நிற்பவனை அவர் பார்த்திருந்தா நூறு விழுக்காடு இந்த விபத்து நடந்திருக்காது, இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடந்திருக்காது. அவரு ஸ்கிரீனை மூடின உடனே நின்னவன் அத்தனை பேரும் அப்படியே அவரை பார்க்கணும், பார்த்தே ஆகணும். காலையில இருந்து காத்திருக்கான், எட்டு மணில இருந்து காத்திருக்கான். அந்த காலையில சாப்பாடு இல்ல, மதிய சாப்பாடு இல்ல, தண்ணீர் அருந்தல, கொடுமையான வெயில நிக்கிறான். உள்ளுக்குள்ள ஒரு பெரிய கிரௌடு நிக்குது. ஏற்கனவே ஐயாயிரம் பேருக்கு மேல வந்து நாமக்கல்ல இருந்து அவரை பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கான். திருச்சி சுற்றுவட்டாரம், துறையூர், முசிறி, தொட்டியம் இந்த பகுதியில இருந்து பைக்கில் போனவன் நிறைய பேர் பின்தொடரான். இந்த கிரௌடு ஒரு பக்கம், ஏற்கனவே நின்ன கிரௌடு ஒரு பக்கம், இது எல்லாம் மொத்தமா விஜய் பின்னாடி அப்படியே போகுது. அப்ப அந்த இடத்துல மிகப்பெரிய நெருக்கடி இருப்பது. ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி சொல்றாங்க பெரிய கூட்டம் நிக்குது, உள்ள வண்டி போகவே முடியாது, சின்ன இன்ச்சு கூட நகராது என்று காவல்துறை எச்சரிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துலதான் ஸ்பீக்கர் இருக்கு. காலையில இப்படிதான் வந்து நாமக்கல்ல ரிதம் சிங்காகாம போயிருச்சு, அதனால அங்க தான் பேச முடியும், ஏன்னா மைக் கேட்காது, ஒளிபரப்பு சரியா வராதுன்னு சொல்லி அந்த ஐம்பது மீட்டருக்கு கேரவன் ஒரு கட்டடத்தை இடிச்சுட்டு போனா எப்படி இருக்கும், அப்படி மக்களை இடிச்சு தள்ளிக்கிட்டு போகுது கொஞ்சம் கொஞ்சமா. இதுல இந்த பக்கம் வந்து தடுப்பு சுவர் இருக்கு, அப்ப இந்த தடுப்பு சுவர்னு மோடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பக்கத்துல இருக்கக்கூடிய ஜென்செட் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஜெனரேட்டர் அறை, அந்த அறையை பிரி பிரிச்சுட்டு அவன் எல்லாம் மேல ஏறிக்கிட்டு இருக்கான். ஜன நெருக்கடியில ஒன்பது வயது குழந்தை முதல்ல மயக்கம் போட்டு கீழே விழுறா. அவ கீழே விழுந்த உடனே அங்கிருந்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க, கூச்சல் குழப்பம் ஏற்படுது. சட்ட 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 சட்டன்னு விஜயனுடைய வாகனம் நின்று கொண்ட பின்னாடி இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு. யாரும் மூச்சு திணறி இறந்தாங்க என்பதை விட ஒருத்தர் மேல ஒருத்தர் ஓடி ஓடி ஏறி ஒரு அம்மாலாம் வந்து நெஞ்சில மிதிச்சு நெஞ்சில மிதிச்சு அதுல மது போதையில இருந்திருக்காங்க. பெண்கள் மயக்கம் போட்டு விழுறாங்க. ஏன் பெண்கள் ஏன் இறந்து போறாங்கன்னா, பெண்கள் மேல எந்திக்க முடியல அவங்களால. ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கு, கல்லூரி மாணவி, மூன்றாம் ஆண்டு படிக்கிற பெண்ணு. அந்த பெண்ணை கேட்கும்போது சொல்றாங்க, அதுல மயங்கி கீழே விழுந்துட்டேன், என் மேல ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த ஒன்றரை வயது குழந்தை அவன் வாயை பாருங்கன்னா வாயை பாருங்கன்னான்னு சொல்லி எல்லா ஊடகத்திலையும் அந்த அப்பா சொல்றான். ஏன்னா அந்த பையனுடைய வாய் முழுக்க உடஞ்சிருக்கு. அது கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. ஒரு ஒன்றரை வயது பையனுடைய வா வாய் வந்து உடஞ்சு போயிடுச்சு அப்படின்னு கற்பனை பண்ணி கூட நம்மளால பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு கொடூரம் நிகழ்ந்திருக்கு. அப்ப யார் காரணம்? இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு தெரிந்திருந்தும் கூட நீங்க அந்த ரெண்டரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே உங்க கையை காட்டியிருந்தா அவன் கலைஞ்சு போயிருக்க போறான். எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் தன்னுடைய தொண்டர்கள்னா மேல நின்று கை காட்டுவாங்க, இல்ல உள்ள இருந்து கை காட்டுவாங்க. அப்படி கை காட்டிருந்தா கலைஞ்சு போயிருப்பான்ல. நீங்க கையை காட்டாமல் லைட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்கிரீனை போட்டு மூடி போய் உள்ள உட்கார்ந்துடைய விளைவு இவ்வளவு பெரிய மரணத்திற்கு காரணம். வேற எவனும் காரணம் இல்லை, ஒரே ஒருத்தன் தான். ஒருத்தனுடைய அலட்சியம், ஒருத்தனுடைய மக்களை பற்றிய எந்த கவலையும் இல்லாம, காவல்துறை கொடுத்த எந்த விதிகளையும் மதிக்காம, எந்த ரூல்ஸையும் விட மாட்டேன், எனக்கு அடக்குறாங்க, என்னை ஒடுக்குறாங்க, என்னை ஒடுங்குறாங்க என்று சொல்லி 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 இந்த ஊடகங்கள் கூட பக்கம் ஒரு பக்கம் அவனுக்கு கூஸ் பம்ப்ஸ் கொடுத்து வர வைத்து, அவன் ரசிகர் மனப்பான்ல வரதான் ஏன் செய்வான்? ரசிக மனநிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கான், வர்றான். வந்தவனை எப்படி நெருக்கடி இல்லாம பாதுகாப்பது அப்படின்னு பண்ணிருக்கணும். சரி, தண்ணி பாட்டு ரெடி பண்ணியிருந்தீங்களா? ஒரு தண்ணி இருந்தா கூட தாகத்தை தணிச்சிருக்கலாம், அவனுக்கு கொஞ்சம் சோ ஒரு சோர்வாது தணிஞ்சிருக்கும். இல்ல. சாப்பாடு இருந்துச்சா? இல்ல. மூணு வேளை சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, இருபத்தஞ்சாயிரம் பேரு ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள்ள நிக்கிறான் அப்படின்னா, ஏங்க ஒரு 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 அறிக்கை சொல்றாங்க, ஆயிரம் சதுரடிக்குள்ள அறுபது பேர் சேர் போட்டு உட்காரலாம். ஒரு ஆயிரம் சதுரடிக்குள்ள அதிகபட்சம் ஒரு ஐநூறு பேர் நிக்கலாம். ஆயிரம் சதுரடிக்குள்ள ஐயாயிரம் பேர் நின்றுருக்கான். ஆயிரம் சதுரடிக்குள்ள ஐயாயிரம் பேர் நின்னா என்னத்துக்காகும்? அப்படியே நம்ம பாக்குறோம், அந்த காணொலிகள் எல்லாமே சமூக வலைதளங்கள் இருக்கு. அப்படி பாக்குறோம், அப்படியே விழுது. மின்சாரத்தை அணைச்சிட்டாங்க, கேட்ட இடத்தை கொடுக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. திமுகவின் மீது விமர்சனம் வைப்பதற்கு, உண்மையிலே நானும் விமர்சிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல உண்மையிலேயே காவல்துறை பெரிய ரோல் பண்ணியிருக்காங்க. என்ன ரோல் அப்படின்னா, அதுக்கு விஜயே சொல்றாரு, காவல்துறைக்கு நன்றி, காவல்துறை இல்லைன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேங்கிறாரு. அப்படி எப்படி காவல்துறை குறை சொல்ல முடியும்? காவல்துறை ஒருவேளை விஜய் அவர்கள் கேட்ட இடம், அவங்க லைட் ஹவுஸ் ஒரு ஏரியாவை கேட்டிருக்காங்க, உழவர் சந்தைன்னு ஒரு ஏரியாவை கேட்டிருக்காங்க. இது வந்து ஈரோடுடைய அந்த ஈரோடு போற சாலையில தான் இந்நேரத்தில் நடந்த சம்பவம். இந்த ஈரோடு சாலையை கொடுக்காம லைட் ஹவுஸ் ஏரியாவையோ இல்லை உழவர் சந்தையவோ கொடுத்திருந்தால் இதை விட மூன்று மடங்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். கரூர் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் கரூர்ல மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கும்போது நிறைய போயிருக்கேன், கொச்சி கூட்ட கட்சி கூட்டங்களுக்கும் போயிருக்கிறேன். அந்த லைட் ஹவுஸ் ஏரியாங்கிறது அந்த உழவர் சந்தை பகுதி, அதாவது அமராவதி ஆறு அந்த பாலம் இருக்கும், அந்த பாலத்து பகுதி. ஒருவேளை அந்த இடத்துல கொடுத்திருந்தா பாலத்திலிருந்து கீழே வந்து பல பேர் செத்துருப்பான். மின்சாரத்தை அணைக்காம இருந்திருந்தா இவன் மரத்து மேல ஏறுறான், மின் கம்பத்து மேல ஏறுறான். மின்சாரத்தை அணைக்காம இருந்திருந்தா மிகப்பெரிய அளவுல உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும், பல பேர் செத்து கீழே விழுந்திருப்பான். ஏங்க ஜென்ரேட்டர் ரூமை பிரிச்சு எரிஞ்சிட்டு ஜென்ரேட்டர் மேல ஏறான், ஜென்ரேட்டர் மேல ஏறாதீங்கடா, அங்க கரண்ட் இருக்கு, ஒயர் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனாலும் ஏறுறான். எதை பத்தி அவன் எந்த ரூல்ஸையும் கவலைப்படல, எந்த விதிகளையும் கவலைப்படல, உயிரை பத்தியே கவலைப்படல.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க, கரண்ட் எல்லாம் இருக்கு.
அப்ப துச்சமான மதிச்சவன் ஏறிக்கிட்டு இருக்கான். அப்போ ஜென்ரேட்டர் மேல ஏறவன் டிரான்ஸ்பார்மர் மேல ஏற மாட்டான். என்ன நிச்சயிருக்கு, போல் மேல ஏறான், கரண்ட் கம்பத்துல ஏறான், உடனே மின் மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க. மின்சாரத்தை துண்டிச்சனால கூட்ட நெருக்கடி ஏற்பட்டுச்சா? மின்சாரத்தை துண்டிச்சதுனால ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி போனாங்களா? அங்க ஏற்கனவே அங்க வண்டியிலுடைய வாகனத்தை வெளிச்சமே ஓரளவுக்கு இருக்கு. இங்க காலையிலிருந்து காத்து கிடந்திருக்கான், சரியான நேரத்துக்கு வரல. காலில இருந்து காத்து கிடந்திருக்கான், தண்ணி கொடுக்கல, அவனுக்கு சாப்பாடு கொடுக்கல. வர்ற வழியில கையை காட்டியிருந்தா அவன் பாட்டுல களைஞ்சு போயிருப்பான். இப்போ கூட்டம் கலைந்து விடக்கூடாது, மாஸ் காட்டணும். இந்த மாஸ் மென்டாலிட்டி இருக்கு பாருங்க, பிரமிப்ப பிரம்மாண்டத்தை காட்டணுங்கிற ஒரே ஒரு மென்டாலிட்டி, மெண்டல் மென்டாலிட்டி. அந்த மெண்டல் மென்டாலிட்டி மட்டும்தான் எல்லா கூட்டமும் அந்த இடத்துல வந்து நின்னாதான் ட்ரோன் ஷாட் காட்டும் போது பெரிய கிரௌட் இருக்கும். அதை வச்சு நம்ம ஒரு பெரிய நம்ம கிட்ட நாமக்கல் கரூர் என் கோட்டையா மாத்திட்டேன் அப்படின்னு காட்டுவதற்காக, உலகத்திற்கு காட்டுறதுக்காக பண்ண வேலை அது மிகப்பெரிய பேரிழப்புல போய் முடிஞ்சிருக்கு. விஜய்க்கு ஒண்ணும் இல்லை, அவர் அறிக்கை விட்டுட்டு இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்தார். கவர்மெண்ட் பத்து லட்சம் அறிவிச்ச உடனே இவர் இருபது லட்சம், அது என்ன இருபத்தஞ்சு லட்சம் கூட அறிவிக்க மாட்டார், இருபது லட்சம் என்னங்க பணம், நான் எவ்வளவோ பார்த்துட்டேன், இந்த பணத்துக்காகவா நான் வந்தேன் அப்படின்னு பேசிட்டு என்னங்க பணம்னு சொன்னவர் ஏன் ஒரு குடும்பத்துக்கு ஒரு கோடி கொடுக்க முடியல? ஒரு கோடி என்பது விஜய்க்கு என்ன காசுங்க? இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகனுக்கு ஒரு கோடி ரூபாய்ங்கிறது பெரிய காசா? நாற்பது பேர் இறந்திருக்காங்க. இன்னொரு அம்மா வந்து சீரியஸா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க மீண்டு வரணும்னு நம்ம வேண்டுறோம். அந்த நாற்பது பேருக்கு நாற்பது கோடி கூட கொடுக்க முடியல, உன் பணம் என்னடா மயிர் பணம்?
உளுந்துட்டேன். உப்பர உளுந்தா இந்த காலு மேலதான் இந்த காலு மேலதான் வந்து ரெண்டு மூணு பேர் காலில் விழுந்துட்டாங்க. மேல தூக்க முடியல, குப்புற விழுந்துட்டேன். இந்தா இந்த விரல் நான் வெளியிலயே விடலப்பா. ஆமா, போக கூடாது, இருங்க இருங்க அப்படின்னு லாக் பண்ணிட்டாங்க. என்னால முடியல, நான் வெளியில போறேன், நீங்க இதுக்குள்ள நான் செத்து போயிருவேன், நான் வந்தது தப்பு, நான் போறேன், இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா. என்னால முடியலைங்கய்யா, கீழே விழுந்துட்டேன். அவ்வளவுதான், நான் முடிஞ்சிட்டேன்னு நினைச்சிட்டேன். அவ்வளவுதான், நான் பொழைக்க மாட்டேன்.
தன் மீதான தவறை மறைப்பதற்காக திமுக அரசின் மீது அரசியல் ரீதியான விமர்சனத்தை நம்ம வைக்கிறோம். அதே போல தாவேக்காவுடைய கொள்கை மீதான விமர்சனத்தை வைக்கிறோம். இந்த உயிரிழப்பிற்கு வந்து இறந்தவருடைய அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக கண்ணீரை துடைப்பதற்கு இரங்கல் தெரிவித்து பாதிக்கப்பட்ட மீண்டு வர நினைக்கிறோம். ஆனா அரசியல் ரீதியான விமர்சனம் வேற. வாடனா இருந்தாலே அடிப்போம், இந்த அரண்டவங்கனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி இவன் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்கள் இவ்வளவு பெரிய மரணம் நிகழ்ந்திருக்கிறது, ஏன் அங்கிருந்து வெளியே வந்தாரு? ஏன் அங்கிருந்து வெளியே வந்தாரு? நாம் தமிழர் கட்சியோட தலைமை சீமான் அவர்களா இருந்திருந்தா வெளியே வந்திருப்பாரா? ரெண்டு பேர் இறந்தா இப்படி கூட்டம் நட இப்படி இப்படி நெருக்கடி பண்ண விட மாட்டாரு. ஒருவேளை ரெண்டு பேர் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து விபத்து எழுந்துருது, வந்துருவாரா?
அந்த ரெண்டு பேரோட குடும்பத்திற்கும் ஆறுதலாக நின்றுப்பாரு. இப்படி முப்பத்தெட்டு நாற்பது பேர் இறந்து ஐம்பது பேர் ஐசியூல கிடக்குறான். எப்படி உங்களால் திருச்சி கரூரிலிருந்து கிளம்பி திருச்சிக்கு வந்து சேட்டர் பிளைட் பிடித்து உங்க வீட்டுக்கு போய் நிம்மதியா உங்களால் படுக்க முடிகிறது? நெஞ்சம் நெருங்கி போச்சு, நெஞ்சம் நொறுங்கி போச்சு. சேட்டர் பிளைட்ல அதனாலதான் ஓடி போனீங்களா? ஏன் நீங்க வந்து கரூர்ல உங்களுக்கு வந்து உடனடியா போனா அசம்பாவிதம் நிகழ்ந்துடும், மீண்டும் கூட்டம் கூடிடும். திருச்சியில வந்து தங்கிருக்கலாமே, சேலத்துல போய் தங்கியிருக்கலாமே, தங்கிட்டு என்ன நடக்குன்னு பார்த்துட்டு காலையில போயிருக்கலாமே. காலைல ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய கிரௌட் இல்லையே. பாதிக்கப்பட்டவன் பக்கம் கூட நிக்க மாட்டீங்க அப்படின்னா என்ன? நீங்க எந்த மாதிரியான ஆளு, எந்த மாதிரியான மென்டாலிட்டி? இதுல உயிர் வணக்கம், உயிர் வணக்கம், உயிர் வணக்கம்னு சொன்னீங்களே, அவன் உயிர் போயிருச்ச, வணக்கம் வைக்க நீங்க வரலையே, நீங்க வரல. சரி, தவெகவோட பொறுப்பாளர்கள் புஸ்ஸி ஆனந்தா, ஆதவ் அர்ஜுனாவோ, நிர்மல் குமாரோ, தவெகவோட கரூர் மாவட்ட பொறுப்பாளர்களோ, ஏங்க முப்பத்தொன்பது பேர்ல ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரே ஊரை சார்ந்த ஐந்து பேர், ஒரே ஊர்ல அஞ்சு மரணம் நிகழ்ந்திருக்கு. தவெக கட்சிக்காரன் ஒருத்தன் கூட போய் நிக்கிறான். அவன் கட்சிக்காரன் தானங்க, மக்களும் செத்துருக்காங்க, அதுல கட்சிக்காரங்க தான் பெரும்பான்மையை செத்துருக்காங்க. தவெக கட்சியை சார்ந்தவர்கள் தான். அந்த கட்சி கொடி போர்த்தி கூட அவன் அவன் அடக்கம் பண்ணக்கூடாதா? கடைசி அந்த கட்சியிலோட ஊருக்காரங்க எவனும் ஒருத்தன் போலங்க, எல்லாம் ஓடி போயிட்டான். ஏன் அவ்வளவு அச்சம், அவ்வளவு பயம்? நீங்க செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டுற நீங்க, திமுக மீது குற்றம் சாட்டுற நீங்க, ஆட்சியின் மீது காவல்துறை மீது குற்றம் சாட்டுற நீங்க அந்த களத்துல வந்து நின்றுக்கணும்ல. அந்த களத்துல நீங்க நின்றிருந்தா ஏ விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்களை கைவிட மாட்டாரியா, அவர் திரும்பி போக மாட்டாரியா, அந்த மக்களுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு நிக்கிறாரியா, அவங்களுக்காக இரங்கல் தெரிவிக்க நிக்கிறாரியா அப்படின்னு வந்திருக்கும்ல. எல்லாரும் அறிக்கை போட்ட பிறகு இரவு பதினோரு மணிக்கு மேல நீங்க அறிக்கை போடுறீங்க. எல்லோரும் நிவாரணம் அறிவித்த பிறகு, காங்கிரஸ் நிவாரணம் அறிவிக்குது, திமுக சார்பா நிவாரணம் அறிவிக்க பிறகு அதிகாலையில இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கிறீங்க. திமுக பத்து லட்சம், நீங்க இருபது லட்சம். இது எந்த மாதிரியான அரசியல்? இல்ல இங்க சோகத்துல இருக்காரு, அவர் சோகத்துல மூழ்கிட்டாரு, இந்த மாதிரியானது கட்டமைக்கப்படுதே ஒழிய இதில் உண்மையிலேயே யார் மீது தவறு என்பது மனசாட்சி உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஏற்கனவே திருச்சி ஏர்போர்ட்ல எந்த ரூல்ஸையும் மதிக்கல. ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள சாதாரணமா ஒரு வாகனம் கூட உள்ள போக முடியாது, செக்கிங் பாயிண்ட் வச்சிருப்பாங்க. ஆனா திருச்சி ஏர்போர்ட்டை நாசம் பண்ணானுங்க, மதுரை ஏர்போர்ட்டை நாசம் பண்ணானுங்க, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை நாசம் பண்ணானுங்க. பிரேக் the rules அவன் ஃபார்முலாவே. இதுல இந்த ஊடகங்களால் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறான், உட்காந்துட்டு ஏத்தி விட்டான். காவல்துறை நெருக்கடி போட்டா நீங்க உடைச்சிட்டு போங்க, நீங்க புடுங்கிட்டு போங்கன்னா. இப்ப அவன்லாம் என்ன பண்ணிருக்கான்னு தெரியல. அதே போல வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணா திருச்சி ஏர்போர்ட்லயே மயங்கி விழுந்தாங்க, அப்போ நீங்க சுதாரிச்சிருக்க வேண்டாமா? திருச்சி மரக்கடையில பெண்கள் மயங்கி விழுந்தாங்க, அப்ப நீங்க சுதாரிச்சிருக்க வேண்டாமா? நாகப்பட்டினத்துல மயங்கி விழுந்தாங்க, சுதாரிச்சிருக்க வேண்டாமா? பெரம்பலூர்ல காலையிலிருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் காத்து கிடந்தானே, எத்தனை பெண்கள் மயங்கி விழுந்தாங்க, அப்ப சுதாரிச்சிருக்க வேண்டாமா? மயங்கி விழுந்தாங்க, தப்பா இருக்கு, தப்பா இருக்கு, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, அப்ப நாம இந்த மாதிரி நடத்தக்கூடாது.
பொதுக்கூட்டம் போட்டுடலாம், நம்மளுடைய கூட்டத்தை காட்டுறதுக்கு இது வேலை இல்லை, நமக்கு கூட்டம் கூட தெரிஞ்சிருச்சு, விக்கிரவாண்டிலே கூட்டம் கூட தெரிஞ்சிருச்சு, மதுரை மாநாட்டில் கூட்டம் வந்துச்சு தெரிஞ்சிருச்சு, கூட்டத்தை தான் காட்டிட்டீங்களே, உங்க மாசை காட்டிட்டீங்களே, உங்களுக்கு மாசு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சே, அப்புறம் எதுக்குயா ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க மாஸ் காட்டணும்? உங்களுடைய மாஸ் காட்டணும் என்கிற எண்ணமும் ரசிகனை வழிநடத்தாத உங்களுடைய தலைமை பண்பும் ஆளுமைத்தன்மையற்ற எந்த விதமான திட்டமிடலும் இல்லாத உங்களுடைய தவெக கும்பலுடைய மிகப்பெரிய தோல்விதான் இத்தனை மரணங்களுக்கு முதன்மையான காரணம். வேற யாரையும் குறை சொல்வது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம், அதுல அரசியல் இருக்கு. ஒரு ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு பையன் இறந்து போயிட்டான். அவருடைய அக்கா பொண்ணு கேட்டுச்சு. அந்த அக்கா பொண்ணுடைய கேள்வியை தான் நான் கேட்கிறேன். அந்த சனியனை ஏன்டா பார்க்க போனேன், அந்த சனியனை ஏன் பார்க்க போனேன், அவன் போயிட்டான்டா, அவன் கிளம்பி போயிட்டான், நீ செத்து போயிட்டியாடான்னு சொல்லி அந்த அக்கா பொண்ணு சொல்லிச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் பக்கத்துல நின்று, சீமானுக்கும் அந்த பொண்ணுக்கு சம்பந்தம் இல்லை, ஆனா அந்த பொண்ணு தன்னுடைய அம்மா அடிமனதிலிருந்து அந்த வார்த்தையை பேச்சு. இது ஒவ்வொருத்தருடைய மனநிலை. ஏன் நீ பார்க்க போன, எல்லாம் பார்க்க போனவன் இல்லை, எவனும் கட்சியில மாவட்ட செயலரோ ஒன்றிய செயலரோ கிடையாது. இறந்தவன் பாருங்க, ஏதாவது மாவட்ட பொறுப்பாளர் இறந்திருக்கானா, எவனா ஒன்றிய செயலாளர் இறந்திருக்கானா? இல்ல. எளிய மனிதர்கள், பாமர மனிதர்கள். ஒரு தாய், அவங்க பேர் கூட, அவங்க போஸ்ட்மார்ட்டத்துல இருந்தாங்க. அவங்க வேடிக்கை பார்க்க பக்கத்துல கடை வச்சிருக்காங்க, வேடிக்கை பார்க்க போயிருக்காங்க, இறந்து போயிட்டாங்க. அவரும் இறந்து போயிட்டாங்க, அந்த அம்மாவுடைய பையனும் இறந்து போயிட்டான். சுகுணா என்கிற ஒரு அம்மா வந்து இப்ப நீ மூளைச்சாவடைந்து இருக்காங்க. நாற்பது பேர் இருந்தாங்க, நாற்பத்தோரு இருக்காங்க. சுகுணா ஒரு அம்மா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசு. இப்படி எல்லாமே சாதாரண எளிய பின்னிலிருந்து வந்தவங்களை எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்காம, குடிநீர் கொடுக்காம, உணவு கொடுக்காம உங்களுடைய பிரம்மாண்டத்தை காட்டணும் என்பதற்காக பலி கொடுத்திருக்கீங்க. திரு விஜய் அவர்களை பலி கொடுத்திருக்கீங்க. இதுல ஒரு சில விமர்சனம், காவல்துறை தடியடி நிகழ்த்திருச்சு, தடியடி நிகழ்த்துறதுனால மக்கள் ஓடி போய் விழுந்தாங்கன்னு. அப்படி எந்த விதமான காணொலி இல்லையே. காவல்துறை இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஆம்புலன்ஸ் வருது, அந்த ஆம்புலன்ஸை ஒருத்தன் வழிமறிக்கிறான், இன்னொருத்தன் தவெக காரை கொண்டுகிட்டு உள்ள போறான். அதை அதை காவல்துறை மறிக்கிறாங்க. அவன் காவல்துறை போய் சண்டை போடுறான். சண்டை போடுறவனை காருக்குள்ள ஏறான்னு சொல்லி இது பண்றாங்க. அந்த ஒரு சின்ன பத்து நிமிட ஃபுட்டேஜ் வச்சு காவல்துறை, அதுக்கும் இந்த கூட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது எங்கேயோ நடக்குது, அது அரசு மருத்துவமனை நடக்குது. அதை எடுத்துக்கொண்டு வந்து காவல்துறை தடியடி நினைச்சு விரட்டினாங்க, இது திட்டமிட்டு நடந்துச்சு, இது சதி, சதி. இந்த சதியை பண்ணவன் யாரு? அந்த சனி, அந்த அரசியல் சனி, அவர் தான் சதி. அவர் பண்ண சதினாலதான் தன்னை பிரமாண்டமா காட்டணும், தனக்கு எழுச்சியை காட்டணும், தன்னுடைய கொண்டாட்ட மனநிலை எவ்வளவு பெரிய பேராபத்துல முடிஞ்சிருக்கு பாருங்க. கொண்டாட்ட மனநிலை.
கொண்டாட்டத்தின் மீதும் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு மீதும் கொண்டாட்டத்தின் மீது நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு தயார்படுத்த முடியாதுன்னு சொல்லி சீமான் சொல்லுவாங்க. அதுதாங்க நடந்திருக்கு. கொண்டாட்ட மனநிலை, எல்லாருமே உற்சாகமா இருக்கான். ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு, அவர் தவெக தலைவர் விஜயோட வண்டி. அந்த வண்டிக்குள்ள போய் இருசக்கர வாகனத்தை வச்சு உள்ள விடுறான். காவல்துறை தான் உள்ள தள்ளி விட்டுச்சா? காவல்துறையின் தவறு. திருப்புவனத்துல அஜித்குமார் சம்பவத்துல காவல்துறை தவறு, நம்ம தட்டி கேட்கிறோம். ஆனா எல்லா இடங்களிலும் என்ன நடந்துச்சு என்பதை உண்மைக்கு பக்கத்திலிருந்து விசாரித்துட்டு பேசணும். ஊடகத்து ஊடகம் கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு காவல்துறையின் சதி, இது வந்து தடியடி நிகழ்த்துறது, மின்சார இது, அமைச்சர்கள் எப்படி அங்க போனாங்க, அமைச்சரை விமர்சிக்க ஆயிரம் கேள்வி கேட்கிறேன். அதை விட்டுட்டு ஒரு அமைச்சர் அந்த இடத்துக்கு போகல அப்படின்னா அமைச்சர் ஏன் போகல அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கும். அந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் அந்த மாவட்டத்தில் போய் நின்றுருக்காரு. குறைந்தபட்சம் அமைச்சர் போய் அங்க நிக்கணும்னு வைங்க, அந்த இடத்துல இவ்வளவு பரபரப்பாக மருத்துவமனை நிர்வாகம் வேலை செஞ்சுக்கான வாய்ப்பு குறைவா இருக்குன்னா அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, எஸ்பி எல்லாம் உடனே வரும்போது பரபரப்பாகுது மருத்துவமனை. குறைந்தபட்சம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்படும் நாங்க, நூறுக்கு மேல தாண்டும் நாங்க. ஆனா நாற்பது பேர் இறந்திருக்காங்க, ஒரு அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் காப்பாற்றப்பட்டு ஒரு ஆறு பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல எந்த இடத்துல அரசியல் விமர்சனம் பண்ணணும், எந்த இடத்துல வந்து அதை வந்து நம்ம சரியாக பார்க்கணுங்கிற எந்த பார்வையும் இல்லாம இங்க நடந்த உண்மையை மறைத்து விட்டு, இந்த முழு உண்மை என்ன? விஜயினுடைய நேர மேலாண்மை தவறு, விஜயினுடைய கொண்டாட்ட மனநிலை, ரசிகனை பற்றி எந்த கவலையும் படாது அவர் காருக்குள்ள போய் கேரவன்ல போய் உட்கார்ந்தது. இவ்வளவு பெரிய கூட்டம் வரும் என்று தெரிந்திருந்தும் அதை முறைப்படி தன்னுடைய வேலண்டியர்ஸ் கொடுத்து அதை பாதுகாக்குது. குழந்தைங்க வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. கர்ப்பிணி பெண்கள் வராங்க, குழந்தைங்க வராங்கன்னா நீங்க தானே தடுத்திருக்கணும். ஒரு ஆயிரம் வேலண்டியர்ஸ் உங்ககிட்ட இல்ல, பத்தாயிரம் காவல்துறை அந்த இடத்துல நின்றிருந்தாலும் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கும். ஒருத்தனுக்கு ஒரு போலீஸை கொண்டு போ, தமிழ்நாடு முழுக்க இருக்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் போலீஸையும் கொண்டு வந்து இறக்கி இருந்தாலும் கூட அவன் கேட்க மாட்டான். அவன் தான் போலீஸே மதிக்கலையே, போலீஸ் போட்ட ரூல்ஸே மதிக்கலையே, அவன் எதை பத்தி கவலைப்படலையே. இப்படி இருக்கிற ஒருத்தனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அப்ப யார் கட்டுப்படுத்தணும்? அந்த தலைவன் தான் கட்டுப்படுத்தணும். அவன் தலைவனா இருந்தா கட்டுப்படுத்துவான், அவன் நடிகனா இருந்தா எப்படி கட்டுப்படுத்துவான்? இப்ப கள்ளச்சாரையும் குடிச்சு சத்தான், இங்க கூத்தாடியா பார்க்க போய் சத்தான், என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? அவன் குடிச்சு செத்தான், இவன் நடிகனை போய் பார்த்து செத்துருக்கான். அவனாவது போதையில செத்தான், இவன் எதுக்கு செத்தான்னு தெரியல. அங்கேயாவது வந்து ஒரு ஐம்பது வயசுக்காரன் அறுபது வயசுக்காரன் சரி வாழ்ந்தவன் செத்து போயிட்டான்னு கடந்து போனான். இங்க வாழவே இல்லாத, வாழ்க்கையவே துவங்காத ஒன்றரை வயது குழந்தை, ஆறு வயது குழந்தை, ஒன்பது வயது குழந்தை, கர்ப்பிணி தாய்மார்கள், உண்மையிலே மனசு வலிக்குது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.